Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎக்ஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி பதினாறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎக்ஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி ஐம்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சர்வதேச சந்தையில் நிலவும் சூழல்கள் காரணமாக தங்கத்தின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது உயரத் தொடங்கியுள்ளது. இதனால் தங்கம் வாங்க திட்டமிட்டிருந்த பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியோட விலை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.